யூடியூப் உறவுகளே, மதியானம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஓ. வாங்கப்பா, சாப்பிட்டுட்டே பேசலாம். என்ன பேரு முத்துவா? ஹாய், எப்படி இருக்கீங்க? நான் பேசுறது கேக்குதா உங்களுக்குலாம்? ஓகே. வாங்க வாங்க வாங்க. லைவ்ல வர எல்லாருக்குமே மதிய வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? அப்பா. ஹாய் டியர், எப்படி இருக்க? சூப்பராகவே இருக்கேங்க. You from KL? நான் சென்னையில் இருக்கேன். பெண்களோட வீடியோ எல்லாம் அருமையா. சரி, ஓகே. ஹாய் ஸ்லோ மேம், தாங்கள் நலமா? தாங்கள் நலமா? ரொம்ப நல்லாவே இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? செந்தில்குமார்.
வாய்ஸ் நல்லா இருக்கு. டியர் I like யூவா? சரி, ஓகே. லாரன்ஸ் ஹாய், எப்படி இருக்கீங்க? முத்து, என்ன இந்த அழகின்ற வார்த்தையை வந்து குத்தகைக்கு வாங்கிட்டீங்களா? இன்னொரு கவிதை அனுப்பலாமா மேம்? அனுப்புங்க, தாராளமா அனுப்புங்க. உங்க லைவ்ல எல்லா ஆட்கள் கம்மியா இருக்கு. எல்லாம் 100 நாள் வேலைக்கு போயிட்டாங்க. <laughs> ஏங்க இப்பதாங்க உள்ளே வந்தேன். இனிமே தான் எல்லாருக்கும் லைவ் காட்டும், வருவாங்க. ஹாய் அப்படின்னு போட்டிருக்கீங்க. ஜுவல் ஒர்க்கா? ஸ்ரீ விஷ்ணு ஓகே. ம். Lawrence, I am fan ma'am. Oh, fine மேமா? Sorry. Sorry, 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 sorry. Okay. Thank you, thank you. நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். என்னப்பா முத்தே, தீ அனுப்புறீங்க, ஆட்டில் அம்பு குத்தி அனுப்புறீங்க, என்ன ப்ராப்ளம்? நல்லா இருக்கேன் ஆனந்த். நீங்க எப்படி இருக்கீங்க? ஸ்டூடியோ வச்சிருக்கீங்களா? ம். இருக்கு. ஏதாவது நல்ல விஷயமா பேசுறீங்களா? வந்து உட்காந்து வர்ணிச்சிட்டு இருக்கீங்க. எங்க மேம்? இது வந்து அம்பத்தூர். என் ஐடியிலேருந்து ஒரு வீடியோ காணாம போயிடுச்சு. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன். எடுத்தவங்க திருப்பி கொடுத்துருங்கப்பா. ரொம்ப நேரமா தேடிட்டு இருக்கேன். அந்த வீடியோ கிடைக்கவே மாட்டேங்குது. அத தேடி பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
என்ன கொடுக்க மாட்டீங்க? ஓ! வீடியோ நீங்க தான் எடுத்து வச்சிருக்கீங்களா? அட போங்கப்பா. நான் எல்லாம் சீரியஸா கஷ்டப்பட்டு காலையிலேருந்து தேடிட்டு இருக்கேன். அந்த வீடியோ கிடைக்கவே மாட்டேன்னுது. இதில வேற நீங்க எடுத்து வச்சுட்டு கொடுக்க மாட்டேன்னு வேற தில்லா சொல்றீங்க. உங்கள தான் போலீஸ்ல புடிச்சு குடுக்க போறேன் பார்த்துக்கோங்க. How are you அப்படின்னு கேட்டிருக்கீங்க முத்துராமலிங்கம். ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நினைத்த வரம் கேட்டு மனம் பிடிக்கும் ஒரு பாட்டு. பாப்பா. எல்லாம் சாப்பிட்டீங்களா இல்லையா? இத்தனை பேர் இருக்கீங்களே, பதில் சொல்லவே இல்ல யாருமே. சாப்பிட்டேன்னா சாப்பிட்டேன்னு சொல்லுங்க. சாப்பிடலன்னா சாப்பிடலன்னு சொல்லுங்க. அதுக்காக சைலண்டா இருந்தா என்ன அர்த்தம்? என்ன பழக்கம் இது? ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேன்றீங்க. ஒரு பெரிய மனுஷன் உட்கார்ந்துட்டு இருக்க மதிக்க கூட மாட்டேன்றீங்களே நீங்கெல்லாம். சிஆர் 11 வீடியோ. ம், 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 ம். இல்ல. How are you அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ரொம்ப நல்லா இருக்கேம்மா. அப்புறம் என்ன ஹாய்ன்னு போட்டிருக்கீங்க. எங்கப்பா கவிதை சொல்றேன்ட்டு ஓடிட்டீங்களா அப்படியே? லாரன்ஸ் ஹாய்ன்னு போட்டிருக்கீங்க. தம்பி கமலு எங்கப்பா போன? ஆளை காணோம். அக்கா லைவ் போட்டா ஓடோடி வந்துருவியேப்பா, ஆளை காணுமே. ஹாய். ம். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே தேவையில்லாம கமெண்ட்ஸ் பண்ணிட்டீங்கன்னா சேனல் விட்டு வெளில அனுப்பிடுவேன். 1 மணி லஞ்ச் டைம். நம்மளுக்கு சாப்பாடு கூட கொடுக்க மாட்டேன்றாங்களே.
Swaminathan hi. Vinod hi. ஆதரப்பட்டினமா நகராட்சி அப்படின்னு போட்டிருக்கீங்களே சின்ன தம்பி. உங்க பெயர் சொல்லுங்க. என்னோட பெயர் சுலோச்சனா. ஏங்க ஒரே மெசேஜே திருப்பி திருப்பி அனுப்புவீங்களா சின்ன தம்பி? ஒரு மெசேஜ் போட்டிங்கனாலே படிச்சுட்டு தான் இருக்கேன். லைவ்ல வந்த புள்ளைய தூங்க வச்சிருவீங்க போலயே. கவிதை ரொம்ப நல்லா இருக்கு. லைவ்ல போட்டா ஓடிடுமே. ஸ்கிரீன்ஷாட் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். எதுவாக இருந்தாலும் ஒரு வாட்டி வந்து லைவ் முடிச்சதுக்கப்புறம் உங்கள் கவிதையை போடுங்க. சிரித்தாள் என் தேசத்து பெண், கதைகள் சொன்னாள் என் தாயின் கை. இருங்க இருங்க இருங்க, இதை எப்படி படிக்கிறது நான்? கதைகள் சொன்னாள் என் தாயின் கை, காதல் கொண்டேன் அவள் கண்களில், கவிதை பிறந்ததே பிறந்ததே காதல் மொழியில், மழை துளியாய் விழுந்தாய் என் மனதில், விதை போல் முளைத்தாய் என் கனவில். ஓ சூப்பர் சூப்பர், ரொம்ப நல்லா இருக்கு. இது வந்து சொந்த கவிதையா இல்லை காப்பி அடிச்ச கவிதையா? அதையும் சொல்லிடுங்க. மௌனம்.
மதியம் என்ன சாப்பாடுன்னு கேட்டிருக்கீங்க. நான் வந்து இன்னும் சாப்பிடல. இனிமே தான் சாப்பிடணும் ஏதாவது. சின்ன தம்பி ஒரே விஷயத்தையே திருப்பி திருப்பி போறீங்க. நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். எங்க இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு போட்டிருக்கீங்க. நான் வந்து சென்னையில இருக்கேன். ஹாய் அப்படின்னு இருக்காங்க இளங்கோவன். ஓகே. லைக் டன் அப்படின்னு போட்டாச்சு. ஹாய் சுலோன்னு போட்டிருக்கீங்க. குட் ஆஃப்டர்நூன்னு போட்டிருக்கீங்க. குட் ஆஃப்டர்நூன். வணக்கம் மேடம்னு போட்டிருக்கீங்க. வணக்கம். வணக்கம் சகோதரி, நல்லா இருக்கிறீங்களா? ரொம்ப நல்லாவே இருக்கேன் சகோ. நீங்க எப்படி இருக்கீங்க? ஹாய் அசோக். ஆமா, அசோக் தான். மேடம் how are you அப்படின்னு கேட்டீங்க. ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க அசோக்? எங்க இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் இன்னைக்கு ஆஃபீஸ் வந்துட்டேன். இன்னைக்கு ஆஃபீஸ் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு கொஞ்சம் வீடியோஸ் இருந்துச்சு பண்ணிட்டு லைவ் போட்டுட்ருக்கேன். நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு கேட்டிருக்கீங்க வினோத். நான் வந்து சென்னையில் இருக்கேன். அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் தம்பி, சாப்பிட்டேன். ரவி, உங்களை நம்புறேனா? நம்புறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அசோக் தூக்கம் வருது, ஏதாவது கேள்வி கேள. Hi aunty. Hi. நம்மளாம் ஆன்ட்டின்னாலாம் கோவப்பட மாட்டோம். சொல்கிறவங்களே அங்கிளாக இருக்கும்போது ஆன்ட்டி நான் எதுக்கு கோவப்படணும்? யாரப்பா அது லைவ்ல இருக்கிறத விட்டு போய் கமெண்ட்ஸில் போட்டுட்டு இருக்கீங்க? அக்கா அயனம்பாக்கத்தில் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் இன்னைக்கு ஷூட்டுக்கு போகலையா? போகல அசோக், இன்னைக்கு ஆஃபீஸில் தான் இருக்கேன். இங்கே தான் ஒர்க்கு. ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் லைவ் போட்டுட்டு அதுக்கப்புறம் வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு உட்காந்துட்ருக்கேன்.
சாப்பிடலையா அசோக்? 1:30 ஆயிடுச்சு. மதிய வணக்கம்மா. சாப்பிட்டீங்களா நீங்க? ஆ சாப்பிட்டேம்மா, சாப்பிட்டேன். பிரேம் வந்து ஹாய்னு போட்டிருக்கீங்க. ஹாய். என்னப்பா கமெண்ட்ஸாக போட்டு தள்ளுறீங்க போலயே. நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கு. ஐயையோ தூக்கம் வருது. பிரவீன்குமார் ஹலோ. நந்தகுமார் வந்து my age 20 அப்படின்னு போட்டிருக்கீங்க. ஓகே. என்னோட பேர் என்னன்னு கேட்டிருக்கீங்க. என்னோட பேர் சுலோச்சனா. நைஸ் நேமா? சரி, thank you. நான் தான் சோம்பேறியா உட்காந்துட்டு இருக்கேன்னா என் லைவும் சோம்பேறித்தனமாவே இருக்கே இன்னைக்கு. தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
இன்னும் சாப்பிடவில்லை, இனிமேல் தான். வீடியோ எல்லாம் ஷேர் பண்ண ஆரம்பித்து விட்டேன். வியாழக்கிழமை அனைவர் ஓ பாட்டு அல்லது படத்தின் சீன்கள் ஷூட்டிங் சொன்னீங்க. ப்ரிப்பேர்ட் ஆயிட்டு வந்துடுறேன். ஓகே அசோக், நல்லா தெளிவா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க. You so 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 பியூட்டிஃபுல்லா. சரி, thank you. நீங்கள் வந்து அசோக் தேவையில்லாமல் கற்பனை பண்ணக்கூடாது. ஆஃபீஸ்னால் நாங்கள் ஷூட் பண்ணுறதே கிடையாதா? ஆ சொல்லுங்க. நீங்கள் கற்பனை பண்ணுறதுக்கெல்லாம் நான் பொறுப்பில்லை அசோக். உங்கள் வீடியோலாம் பார்க்குறேன், நல்லா இருக்கு. இன்னைக்கு டான்ஸ் பண்ணி வீடியோ போட போறீங்க. ஓ, என்னைக்கு டான்ஸ் பண்ணி வீடியோ போட ஆடிட்டாலும், நான் ஆடிட்டாலும் இந்த உலகமே ஆடிடும். ஏதாவது பேசியான்னு சொன்னா அதை விட்டுப்புட்டு டான்ஸ் ஆடி வீடியோ போடலையான்னு கேட்டுட்டு இருக்கீங்க. ம், சொல்லிட்டு இருக்கீங்க டான்ஸ் கற்றுக் கொடுக்கணும்ல. நம்மெல்லாம் கற்றுக் கொடுத்தாலே கற்றுக்க மாட்டோம். ஸோ என்னோட மாஸ்டர் நீங்கள் தானே வந்து டான்ஸ் கற்றுக் கொடுங்க, கற்றுக்கலாம். அந்த குமாரி ஏன் சிரிக்கிறீங்க? ஐயோ, புத்துன்னு உழுதே ஃபோனே. ஐயோ, ஜூம் ஆயிடுச்சு. ஓகே, பின்னாடி போ, பின்னாடி போ. பழைய இடத்துக்கே வந்தாச்சா? சாய்ராம். ஆல்வேஸ் இதுதானே என்னோட இடம். பழைய இடம் புதிய இடம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நார்மலாக இன்னைக்கு ஆஃபீஸ் வந்தேன், லைவ் போட்டிருக்கேன். இது பழைய இடம் கிடையாது. என்னோட ஆஃபீஸ் எப்போவுமே புதுசு தான். எஸ். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் வந்திருக்கேன் ஆஃபீஸ். சரி, ரொம்ப நாள் மூடி இருந்தாலும் நல்லா இருக்காதுல்ல, அதனால் அப்பப்போ வந்து இங்கே உட்காந்து லைவை போட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். டெய்லியும் வீடியோ போட சொல்லிட்டு யாரோ கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. கண்டிப்பாக பண்ணிடலாம்.
லைவ்ல நான் இருக்கேன். இங்க வந்து சொல்ல வேண்டியது தானே. கமெண்ட்ஸ்ல போய் சொல்லிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? ம். லைவ்ல வந்து பேசுறதுக்கு வெக்கமா? கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. வண்டி ஓட்டுறத விட்டுட்டு அசோக்கு லைவ் பார்த்து கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்க. ம். நல்லா வச்சு என்னதான் பண்றதோ தெரில போ. அடுத்த கமெண்ட்ஸ் என்ன? ஒன்று ரொம்பவும் பிடிக்குமா? ஆ ஆ சரி. எப்பா லைவ்ல இருக்கப்பா. என்ன கமெண்ட்ஸ் பண்ணும் புண்ணியவானே, நேர்ல வாப்பா, நேர்ல வாப்பா லைவ்ல. உங்க ஆஃபீஸ் சென்னையில் சென்னையில் எங்கே உள்ளது? ஓகே. சென்னை அம்பத்தூர்ல இருக்குங்க. You are world பியூட்டியா? ம். முன்னாடி லைட்டை வச்சுட்டு ஆப்போசிட்ல ஃபில்டரை போட்டால் நீங்கள் பியூட்டின்னு தான் சொல்லுவீங்க. ம். இருந்தாலும் ஓகே நந்தகுமார், ஹாப்பி. நான் உங்கள் ஃபேன் மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தேன், செட் ஆகலாமா? உனக்கு செட் ஆகலை, நீ யாரு? வேலை பார்க்கலான்னு வந்தா தான் தூக்கம் தூக்கமாக வருது. வீட்டில் உட்காந்தா தூக்கம் வர மாட்டேனுது. நம்ம ஏதாவது வேலை செய்யணும்னு நினச்சோன்னா தூக்கம் கண்ணை பறிக்குதே. யாரோ ஒரு புண்ணியமா உட்காந்து ஆட்டா போட்டுட்டு இருக்காங்கப்பா. பாட்டு ஐஸ்கிரீமு போடுங்க, ஆனால் மெசேஜ் மட்டும் போடாதீங்க. ஹாய் குணசீலன், ஹாய். ஐயோ என்ன இது பொத்து பொத்துன்னு விழுது? ரொம்ப லாங்கெல்லாம் போகக்கூடாது. How are யூன்னு கேட்டிருக்கீங்க குமார். ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? கண்ணாடி போடுங்க நல்லா இருக்கா? கண்ணாடி வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். இப்போதைக்கு இந்த கண்ணாடி தான் இருக்குது. இந்த கண்ணாடியை கீழே போட்டான்னா உடஞ்சிரும். பார்த்தீங்களா? இப்போதைக்கு இந்த கண்ணாடி தான் இருக்குது.
நெக்ஸ்ட் டைம் வேணா கண்ணாடி போட்டுக்கலாம். வேலு. என்னோட பேர் சுலோச்சனா. வண்டியில் நீங்கள் மட்டும்தான் உட்காந்துட்டு இருக்கீங்க, கஸ்டமர் எல்லாம் போர் அடிக்குதா? அடா பாவி மனுஷா, சும்மா உட்காந்துட்டுறதுக்கு வந்திருந்தா ஏதாவது நம்ம வேலையாவது பார்த்துட்டு இருந்திருக்கலாம்ல. ஒர்க் அவ்வளோ இருக்குது, நீ போய் சும்மா உட்காந்துட்டு இருக்கேன்னு கதை சொல்லிட்டு இருக்க அசோக்கு. ம். Hello, my message reply. Nandakumar always reply பண்ணிட்டு தான் இருக்கேன் எல்லாத்துக்குமே. என்ன மெசேஜ் போட்டீங்க? என்ன மெசேஜ் போட்டீங்க? I am so so happy அப்படின்னு போட்டிருக்கீங்க. ஓகே ஓகே, மகிழ்ச்சி. சென்னையில் அம்பத்தூர் எங்கே இருக்குது? அங்கேயே தான் இருக்குது. நக்கல் தானே வேணான்றது. ம். நீயும் வர வர போர் அடிக்க ஆரம்பிச்சிட்டா அசோகே. What is your name? ஆ, என்னப்பா சொல்ல வரீங்க? என்ன what is your name? What is your name? அது தமிழ்லேயே கேட்கலாமல்ல, உன்னோட பேர் என்னன்ட்டு. என்னோட பேர் சுலோச்சனா. ஹாய். மேரேஜ் ஐடியாவா? உங்களை நான் மேரேஜ் பண்ணுமா? ம். புருஷன் என்ன பண்ணுறது? வேலைக்கு செல்லும்போது சாப்பிட்ட பின்பு தூக்கம் வருவது இயல்பு. இதை சமாளித்து செயல்பட்டுத்தான். ஓ, கடவுளின் கட்டளை மச்சான். பெரிய ஞானி மாதிரியே பேசாதய்யா. யோ அசோகே, நான் சாப்பிடவே இல்லை, அப்புறம் ஏன் தூக்கம் வருது? இன்னைக்கு பார்த்து உங்க ஃபோன் உங்க பேச்சை கேட்க மாட்டேங்குது, அதான் அடிக்கடி விழுது. ஆமா, என் பேச்சை எதுவுமே கேட்க மாட்டேங்குது. வர வர யாருக்கும் பொறுப்பே இல்லாம போச்சு. நான் எது சொன்னாலும் யாருமே கேட்க மாட்டேன்றாங்கப்பா. துன்பம். பேசாம எங்கேயாவது ஆள் இல்லா தீவுக்கு போயிட்டான்னா நம்ம யாருக்கிட்டையும் எதுவும் சொல்ல வேண்டியதில்லை, யாரும் கேட்கல அப்படின்னு ஃபீல் பண்ணவும் வேண்டியதில்லை.
அப்பா. சரி, ஓகே. லைவை கட் பண்ணிட்டு போய் நான் என் வேலையை பார்க்குறேன். லைவில் வந்த கொஞ்சம் பேருக்கும் ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட்டு இன்னொரு லைவில் வந்து நம்ம சந்திப்போம், சரியா? இப்போ நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துடுச்சு. I am fine, I am fan off. Okay okay, love you all, bye.